வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடி கொடுத்த விருந்தை புறக்கணித்த செங்கோட்டையன் மீண்டும் அதிமுகவில் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது முன்னதாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி பேச அனுமதி அளிக்க வலியுறுத்தி அதிமுக உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். அப்பொழுது செங்கோட்டையன் அமைதியாக இருந்துள்ளார். சட்டசபையில் அதிமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தாலும் கூட செங்கோட்டையன் சட்டசபைக்குள் அமர்ந்து கேள்வி கேட்டு பதில் பெறுகிறார். சில நாட்களுக்கு முன்பு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. அதற்கான வைக்கப்பட்ட பேனர்களில் அதிமுக தலைவர்கள் எம்ஜி ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் புகைப்படங்கள் இல்லை. இதனை காரணம் காட்டி அந்த நிகழ்வில் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. அதிலிருந்து செங்கோட்டையனுக்கு தனி அணி உருவான உருவாக ஆரம்பித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை செங்கோட்டையன் எதிர்ப்பதாக கூறப்படுகிறது. அந் இந்த சூழ்நிலையில் அப்பாவு அப்பாவுவை செங்கோட்டையன் தனியாக சந்தித்து பேசியுள்ளார். இதனிட இதற்கிடையே செங்கோட்டையன் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவையும் சென்னையில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்துள்ளார். இதன் மூலம் அதிமுகவில் செங்கோட்டையன் எடப்பாடி இடையே மோதல் வெடித்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. இதற்கும் அதிமுகவில் சில தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் அதிமுகவில் செயற்குழு கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஆகியவற்றை எடப்பாடி பழனிசாமி கூட்டியுள்ளார். முன்னதாக அதிமுக எம்எல்ஏக்களுக்கு சென்னை கிரீன்வேஸ் சாலையில் இல்லத்தில் நேற்று இரவு விருந்து அளித்து அளித்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த விருது அந்த விருந்து நிகழ்ச்சியில் கே ஏ செங்கோட்டையன் பங்கேற்காமல் புறக்கணித்திருப்பது அதிமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிமுகவில் பெரும் பரபரப்பாக இந்த தகவல் பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.